ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நவம்பர் 20, 2024. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து வெனஸ்டே லஞ்சுக்கு வந்து என்னெல்லாம் செய்ய போகிறோன்றது தான் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் கொத்தவரங்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை வந்து பொரியல் பண்ண போகிறேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாவக்காய் குழம்பு. இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நான் கொத்தவரங்காவை வேக வச்சுருக்கிறேன். தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். இதில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் பொரியல் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து போட்டுக்கணும். கொஞ்சம் உப்பு போட்டு முதல்ல வேக வச்சிடலாம். ஒரே ஒரு விசில் போதும். இந்த பக்கம் பாவக்காய் குழம்பு ரெடி பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதை கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு முதல்ல வந்து வெங்காயம் தக்காளி வதக்கிட்டு லாஸ்ட்டாக தாளிப்பு போட போகிறேன். புளி குழம்புன்றதுனால. வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வதங்கிருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கிறேன். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்கு மட்டும் உப்பு போடுறேன். கொஞ்ச நேரம் வதங்கட்டும், அதுக்கப்புறம் பாவக்காய் சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம பாவக்காய் போட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ், பாவக்காய் குழம்பும் வந்து நிறைய பேருக்கு பிடிக்காது. கண்டிப்பாக நான் சொல்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக வரும். ரொம்ப கசக்காது. இதையே வந்து துவரம் பருப்போ பாசி பருப்பு அதெல்லாம் போட்டு வச்சோம்னா சுத்தமாக கசப்பு தெரியாது. அந்த மாதிரியும் செய்யலாம். இந்த மாதிரி பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் நிறைய கட் பண்ணி போட்டுங்க. அதெல்லாம் நான் ஏற்கனவே கூட சொல்லியிருப்பேன், பாவக்காய் கசப்பு இல்லாமல் எப்படி செய்கிறதுன்னு வீடியோ இருக்கும். வெங்காயம் வந்து கொஞ்சம் மாமூலாக குழம்பு விட இதில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கினிங்கன்னா வெங்காயம் வந்து கொஞ்சம் இனிக்கும். அது வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து லாஸ்ட்டாக ஒன்று சேர்ப்போம். அது என்னன்னு வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அந்த இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்க்கும் போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கசப்பும் கம்மியாகும், குழம்பும் வந்து கண்டிப்பாக எக்ஸ்ட்ரா டேஸ்ட் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்கும், யம்மியாக இருக்கும். பாவக்காய் குழம்பு அப்படிங்கிற மாதிரி ஃபீல் இருக்காது, உங்களுக்கு சூப்பராக வரும். லாஸ்ட்டாக வந்து என்ன சேர்க்குறேன்றதை பாருங்கள். பாவக்காய் கொஞ்சம் நேரம் வதங்கிருச்சு. இப்போ நான் தண்ணி சேர்த்துக்கிறேன்.
கொத்தவரங்காய் வந்து ஒரே விசில் போதும், நிறுத்திட்டேன். இந்த பாவக்காய் நல்லா வெந்து வரணும். வெந்துட்டு பிறகு லாஸ்ட்டாக வந்து ஒரு ஐட்டம் சேர்க்க போகிறேன், அதை சேர்த்து பாருங்கள். கசப்பு போகிறத விட அந்த குழம்பே வந்து செம யம்மியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். குழம்பு மிளகா பொடி வீட்டில் அரைச்சி வச்சுருப்பேன் எப்போவுமே, காலி ஆயிடுச்சு. வெறும் சில்லி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். தனியாத்தூள் தனியாக, சில்லி தனியாக வாங்கி வச்சுருக்கிறேன். இது வந்து எங்களுக்கு செட்டே ஆகாது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப காரமாக இருக்கும், கொஞ்சம் போட்டாலும் வயிறுலாம் ஒரு மாதிரி எரிச்சலாக இருக்கிற மாதிரி இருக்கும். நான் பருப்பு நிறைய ஐட்டம் மிளகாத்தூள் அரைக்கும் போது வந்து நிறைய ஐட்டம் அதில் போட்டு வறுத்து அரைச்சி வைப்பேன். எப்படிடா இந்த வெயிலே காய மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். நானும் பார்க்குறேன், இந்த மழையே இல்லைனாலும் வந்து வெயில் காய மாட்டேங்குது, மேகமூட்டமாக இருக்குது. நல்லா வெயில் காய்ஞ்சாதான் வந்து நம்ம மிளகாத்தூள் அரைச்சோம்னா பூச்சி பிடிக்காமல் இருக்கும். என்ன பண்ணுறதுன்னே தெரியல எனக்கு. எப்படா வெயில் வரப்போகுதுன்னு தினம் பார்த்துட்டு இருக்கிறேன். வெயில் லைட்டாக தான் காயுது, திரும்ப மூடுது, திரும்ப லைட்டாக காயுது. நமக்கு வந்து நல்லா அந்த மிளகாவுக்கு நல்லா உரைக்கிற அளவுக்கு வெயில் இருந்தால் மட்டும்தான் பூச்சி விழாது. இன்னொரு வழியும் இருக்குது. அது என்னென்னா வந்து மிளகா இப்போ மற்ற இன்க்ரீடியன்ஸ்லாம் வந்து நான் வறுத்து போடுவேன், தனியாகவும் வறுத்து போடுவேன். ஆனால் மிளகா வந்து நல்லா காய வச்சு அதோட சேர்த்துருவேன். என்னென்ன வந்து இன்னொன்று நம்ம காய வைக்காமல் நம்ம அரைக்கணும்னா அதையும் வறுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வறுத்துட்டு அரைச்சோம்னா நல்லாயிருக்கும். ஆனால் அந்த மிளகா நெடி வந்து பயங்கரமாக இருக்கும் வறுக்கும்போது. அதுக்கு பயந்துட்டு சரி வெயில் காயுதா வெயில் காயுதான்னு பார்க்குறேன். அது காஞ்ச மாதிரியே இல்லை. இது அளவு கூட தெரிய மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ போட்டாலும் காரமாக இருக்குமோ அப்படின்ற மாதிரி பயமாக இருக்குது. வந்து தனி மிளகா, அந்த தனியாத்தூள் வந்து கலக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நைட்டு தான் வாங்கிட்டு வந்தோம். ஒரு சில இதுக்கெல்லாம் வந்து நம்ம தனி மிளகாத்தூள் போடுவோம்ல, அதுக்காக பாட்டில் போட்டு வச்சுருக்கிறேன். இதோட வந்து தனியாத்தூளும் மிளகாத்தூள் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு வைக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு போடும்போது ஈஸியாக இருக்கும். ஈஸின்றதை விட தனியாக வந்து நிறைய எக்ஸ்ட்ரா சேர்த்துட்டு நம்ம கலந்து வச்சிட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் மிளகா பொடி போட்டிருக்கிறேன். இந்த குட்டி ஸ்பூன் அளவில் சொன்னேன், ஒன்று போட்டிருக்கிறேன். அதுக்கு 3 மடங்கு தனியாத்தூள் போட்டிருக்கிறேன். பார்க்கலாம் ரொம்ப காரமாக இருக்குமா இல்லை காரம் பத்தலைன்னா அப்புறம் கூட போட்டுக்கலாம். தனி மிளகாத்தூள் யூஸ் பண்ணவே ஒரு சில டிஷ்ஷுக்கு மட்டும் அதை கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம குழம்பு மிளகா பொடி எக்ஸ்ட்ரா போட்டுக்குவேன். நான் எப்பயுமே தனி மிளகாத்தூள்னு தனியாக சேர்த்து டிஷ்ஷு செய்ய மாட்டேன். சும்மா அந்த கலருக்காக வேணால் யூஸ் பண்ணுவேன். ஆனால் நம்ம வீட்டில் அரைச்ச பவுட்ரு தான் நான் யூஸ் பண்ணுவேன். தனியாக பண்ணால் ரொம்ப காரமாக இருக்குமோ அப்படின்னு இருக்குது, சேர்க்கவே பயமாக இருக்குது. சரி வேணும்னா அதுக்கப்புறம் வேணா சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கௌசிப்பா வந்து மாலை போட்டிருக்கிறாரு, சபரிமலை போகிறாரு.
நாங்கள் வந்து எப்படின்னா வந்து கார்த்திகை மாதம் பிறந்ததும் ஸ்டார்டிங்லேயே போயிடுவார். இந்த முறையை வந்து கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஏன்னா வந்து கௌசிப்பாவுக்கு ஃபீவர் வந்துச்சு, உங்களுக்கே தெரியும். கால் வலியே அதிகமாகவே இருந்ததுனால கொஞ்சம் ஒரு வாரம் தள்ளியே போடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு 10 நாள் கழிச்சு தான் இவங்க டிக்கெட் எடுத்தாங்க. ஆனால் மோஸ்ட்லி வந்து எப்படி எடுப்பாங்கன்னா 2-3 தேதியிலே போயிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். மாதம் பிறந்ததும் கார்த்திகை 2-3 தேதியிலே வந்து மலைக்கு போயிடுவாங்க. இந்த முறை வந்து ஒரு 10 நாள் லேட்டாக தான் போகிறாங்க. மாதம் பிறந்ததுலேருந்தே வந்து நான்வெஜ் சாப்பிடாத வீடெல்லாம் சுத்தமாகவே வச்சுருப்போம். மாலை போட்டால் நம்ம எப்படி இருப்போமோ அந்த மாதிரி தான் இருப்போம். அதுக்கப்புறம் வந்து மலைக்கு போயிட்டு வருவார். அந்த மாதிரி பண்ணிக்குவோம். அந்த மாதிரி வந்து மாதம் பிறந்ததுலேருந்தே வந்து நான்வெஜ் எதுவும் சாப்பிடாது. அப்படியே வீட்டில் நம்ம சாமி படம் தான் வைக்க மாட்டோமோ தவிர மற்றபடி வந்து மாலை போட்டால் எப்படிலாம் இருப்போமோ சுத்தமாக அந்த மாதிரி தான் இருப்போம். அந்த மாதிரி தான் இருந்தார். கால் பெயின் இருந்ததுனால பயந்துட்டு வந்து ஒரு 10 நாள் கழித்து டிக்கெட் எடுத்தாங்க. மோஸ்ட்லி வந்து முன்னாடியே எடுத்து போயிட்டு வந்துடுவாங்க. கூட்டம் தான் என்ன பண்ணணும்னு தெரியல. கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருந்தால் பரவாயில்லைன்றதுக்காகவே தான் மாதம் முதலே போயிட்டு வந்துடுவாங்க. இந்த முறை என்ன பண்ண போகுதுன்னு தெரியல. கூட்டம் அதிகமாயிருமா என்னன்னு தெரியல. ஏற்கனவே வந்து இவர் கால் வலிக்குதுன்னுட்டு இருக்கிறாரு. ஆனால் வந்து எங்களுக்கு 200% நம்பிக்கை ஃப்ரெண்ட்ஸ். அவரே கூட அதை தான் சொல்லிட்டு இருக்கிறாரு. நான் மாலை போட்டு போயிட்டு வந்தேன்னா கால் வலி எதுவுமே இருக்காது, எனக்கு அங்கே எதுவுமே தெரியாது அப்படின்ட்டு இருந்தார். போன வருஷம் இதே மாதிரி தான் ஃபீவரில் இருந்தார் ஃப்ரெண்ட்ஸ். அப்பயே வந்து மாலை போட்டுட்டு 2 வேளை குளிச்சுட்டு தான் நம்ம பூஜை பண்ணுவோம். அந்த மாதிரிலாம் பண்ணால் எதுவுமே ஆகலை. அந்த மாதிரி ஒரு இதுதான். நம்ம மாலை போட்ட உடனே அந்த ஒரு நம்பிக்கை தான், நம்மளோட நம்பிக்கை பொறுத்து தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்பிக்கை இல்லாதவங்களுக்காக நான் சொல்லலை, எங்களோட நம்பிக்கை இது வந்து நீங்கள் யாரும் எதுவும் சொல்ல முடியாது. ஆனால் வந்து 200% வந்து எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. எந்த பெயினும் இல்லாமல் நல்லபடியாக போயிட்டு வந்துடுவாங்க அப்படின்ட்டு நம்பிக்கை வச்சு, சரி ரொம்ப தள்ளி போட்டாலும் வந்து ரொம்ப கூட்டமாக இருந்துச்சுன்னா கஷ்டமாக இருக்குன்றதுனால இவங்க டிக்கெட்டை எடுத்து இது பண்ணிட்டாங்க. இன்னைக்கு காலையிலேயே சீக்கிரம் போயிட்டு மாலை போட்டுட்டு வந்தார். காலையில் பூஜையை முடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவங்களோட எப்பயுமே வந்து காஞ்சிபுரத்தில் அவரோட ஃப்ரெண்டோட தான் போவார். இவரோட ஃப்ரெண்டுக்கு பையன் தம்பி ஒருத்தர், சின்ன குட்டி தம்பி தான் அவர். அவங்க அப்பா கௌசியப்பா, இவங்க 2 பேர், இவங்க 3 பேர் தான் ஃப்ரெண்ட்ஸ். வருஷம் வருஷம் எப்பவுமே போவாங்க. கார் எடுத்துட்டு போயிட்டு வந்துடுவாங்க. டிரைவர் போட்டுக்குவாங்க. இவங்க சாமிங்கன்னு பார்த்தீங்கன்னா 3 பேர் தான். ஒரு குட்டி தம்பி, கௌசியப்பா ஃப்ரெண்டு, கௌசியப்பா, அவ்வளோதான். 3 பேர் தான். நல்லா ஃப்ரீயாகவே இருக்கும் அவங்களுக்கு. காரில் போயிட்டு வந்துடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்பயுமே வருஷம் வருஷம் இதுதான் நடக்கிறது. இங்கே பூஜை போட்டுட்டு முடி கட்டுறது வந்து காஞ்சிபுரத்தில் கோயிலில் கட்டுவாங்க. அந்த மாதிரி வந்து கட்டிட்டு அங்கேருந்து கிளம்புவாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், கவுசியப்பா வந்து மாலை போட்டாச்சு. ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு.
மாலை போட்டிருக்கேன்.
கொஞ்சம் எனக்காக கொஞ்சம் ஏஞ்சி வந்து நில்லுங்க அப்படின்னு
இன்னைக்கு காலையில் தான் வந்து நான் வந்து மாலை போட்டு வந்தேன். காஞ்சிபுரத்துலேருந்து என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார். ஸோ அவர் ரெகுலராக அவங்க காஞ்சிபுரம் அந்த கோயிலில் தான்
அந்த கதெல்லாம் சொல்லிட்டேன். ஃப்ரெண்டோட போகிறாரு.
ரெகுலராக அப்படி தான் போவோம். காஞ்சிபுரத்துலேருந்து அங்கேருந்து பை கார்.
ஃப்ரெண்ட்ஸ், ரசம் வந்து தாளிப்பு போட போகிறேன். புளிக்குழம்பு இதெல்லாம் வச்சா ஒன்று தயிராவது இருக்கணும், இல்லை ரசமாவது இருக்கணும். இதில் வந்து மிளகு, சீரகம், வெந்தயம், தனியா, காஞ்ச மிளகா ஒன்று இதெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன். கூட வந்து பூண்டு, மிளகு, சீரகம், தனியா, வெந்தயம், அதுக்கப்புறம் வந்து பூண்டு, ஒரு காஞ்ச மிளகா, இதெல்லாம் போட்டு அரைச்சிக்கிட்டேன் ரசத்துக்கு. இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், கருவேப்பிலை. இன்னைக்கு வந்து வெறும் புளி ரசம் தான் ஃப்ரெண்ட்ஸ், தக்காளியெல்லாம் போடல. கடைசியாக வந்து கொத்தமல்லி. கொத்தமல்லி ரசம் வந்து செம்மையாக இருக்கணும், வாசனையானா கொத்தமல்லி கண்டிப்பாக ஆட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். வெறும் பச்சை தண்ணி மாதிரி இருந்தால் கூட கொத்தமல்லி போட்டால் அட்ஜஸ்ட் ஆகிடும். ஃப்ரெண்ட்ஸ், காய் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. காய் வெந்துருச்சு. ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி எடுத்துருக்குறேன், இதை ஊற்றிக்கலாம். புளி ஊற்றியாச்சு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் கடைசியாக சேர்க்க போகிறது. ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் வெல்லம் சேர்க்க போகிறேன். இந்த வெல்லம் சேர்க்கறதுனால உங்களுக்கு கசப்பும் கம்மியாகவும், அது இல்லாமல் செம்ம யம்மியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வெல்லம் போட்டால் இனிக்காதா குழம்பு அப்படின்னு நினைக்காதீங்க. அந்த கசப்பு இனிப்பும் சேர்றதுனால வந்து குழம்பு சூப்பராகவே இருக்கும். டேஸ்ட் வந்து நல்லா டேஸ்ட் வித்தியாசமாக இருக்கும். இனிப்பு மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகாது. அந்த காரம், புளி குழம்புன்றதுனால காரம் எக்ஸ்ட்ரா தான் எப்பவுமே போடுவோம். காரம், புளிப்பு, அந்த இனிப்பு சேர்ந்தது அது ஒரு மாதிரி நல்ல டேஸ்ட் இருக்குமோ தவிர உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் இனிப்பு டேஸ்ட்டு தெரியாது.
காரம் கரெக்டாக இருக்குது. காரம் வந்து கொஞ்சம் போட்டுக்கிட்டால் கார குழம்புன்றதுனால காரம் கொஞ்சம் தூக்கலாக தான் இருக்கணும். அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ரொம்ப காரம் இருந்தாலும் பசங்க சாப்பிட மாட்டாங்க, அதெல்லாம் நான் பார்த்து தான் போட்டுக்கிறேன். ரொம்ப காரம் விரும்புகிறவங்க கொஞ்சம் தூக்கலாக போட்டாவே நல்லாயிருக்கும் புளி குழம்புன்றதுனால. இப்போ தாளிப்பு போட்டுக்கலாம். இதுக்கு பாவக்காய் குழம்புக்கு தாளிப்பு கொஞ்சமாக கடுகு. இது வந்து வெந்தயம் வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். நான் வெந்தய பொடி சேர்த்துக்க போகிறேன். வடகம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, பூண்டு வந்து இடித்து வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். காரக்குழம்புன்றதுனால வெந்தய பொடி நிறைய சேர்த்திங்கன்னா ஏற்கனவே அது கசப்பு, அதெல்லாம் பார்த்தே சேர்த்துக்கலாம். பாவக்காய் கசப்புன்றதுனால ஓரளவு கம்மியாக போட்டாலே பரவாயில்ல. ஆனால் அந்த ஒரு மணமாக இருக்கும் வெந்தய பொடி போட்டோம்னா, அதால் போடுறேன். இதில் பெருங்காயத்தூள். இப்போ வந்து தாளிப்பு சேர்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், கொத்தவரங்காய் வந்து வேக வச்சுட்டேன். பாதி உப்பு போட்டு வேக வச்சுருக்கிறேன். அதுக்கு இது வந்து தாளிப்பு போட்டுக்கலாம். கடுகு, காஞ்ச மிளகா, கொஞ்சமாக பூண்டு அப்படியே தோலோடு இடித்து வச்சுருக்கிறேன். வெங்காயம், கருவேப்பிலை. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். இந்த தண்ணி வந்து இந்த மசாலாலாம் பச்சை வாசம் போகணும், அதில் தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள். காயில் வந்து ஒரு அரை உப்பு இருக்கும், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், மசாலா நல்லா கொதிக்குது. கொஞ்சம் ஈரம் இருக்கும்போதே, நம்ம தண்ணி இருக்கும்போதே காய் கொட்டிட்டோம்னா இதுவும் கூட நல்லா சூடேறிடும், சீக்கிரம் கெடாது. இது வந்து நீங்கள் எத்தனை பேர் செய்வீங்களோ. கொத்தவரங்காய் வந்து கொஞ்சம் லைட்டாக சிறுங்கசப்பு இருக்கும், அதால் அம்மா வந்து செய்யும்போது கொஞ்சம் வெல்லம் போடுவாங்க. அதே மாதிரி தான் நானும் சமைப்பேன். கொஞ்சமாக வெல்லம் போடுவேன் லாஸ்ட்டாக. அது ஒரு மாதிரி அந்த லைட்டாக கசப்பு இல்லாமையும் இருக்கும். இதுக்கும் அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ், பாவக்காய் குழம்பு மாதிரி அந்த காரம் இதெல்லாம் இதோடெல்லாம் சேரும்போது அந்த வெல்லம் சூப்பர் எம்மியாக இருக்கும். அதுவும் கொத்தவரங்காய் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெல்லம் போட்டு செஞ்சோம்னா சூப்பராக இருக்கும். ரொம்ப நிறைய போடுறது இல்லை, சும்மா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம காய் வந்து எந்த அளவுக்கு இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்குங்க.
இந்த அளவுக்கு வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் போட்டிருக்கிறேன். செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தண்ணி ஊற்றி நம்ம சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டாலும் செம்மையாக இருக்கும். கொத்தவரங்காய் டேஸ்ட்டே வந்து செம்ம டேஸ்ட்டு வந்துடும். நீங்கள் அப்படியே செய்கிறவங்களா இருந்தால் கொஞ்சம் வெல்லம் போடுங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டேஸ்ட்டு தான் உங்களுக்கு பிடிக்கும். அதுக்கப்புறமா ஃப்ரெண்ட்ஸ், பாவக்காய் குழம்புக்கு கொத்தமல்லி போட மறந்துட்டேன். அதுக்கப்புறம் இதுக்கு கொத்தவரங்காவுக்கும் கொஞ்சம் கொத்தமல்லி, கொத்தவரங்காவுக்கும் கொஞ்சம் பாவக்காய் குழம்புக்கும் கொஞ்சம் போட்டாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், கொத்தவரங்காய் பொரியல் ரெடி ஆயிருச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் தான் வந்து ஒவ்வொருத்தரோட சமையலும் வந்து டிஃப்ரெண்ட் இருக்கும். இந்த மாதிரி வந்து ஒரு சிலர் வந்து வெல்லம் போடாத செய்வாங்க, அவங்க வீட்டில் சாப்பிட்டுட்டு நம்ம வீட்டில் சாப்பிட்டா டிஃப்ரெண்ட் இருக்கும். இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன வேலைங்க வந்து ஒவ்வொருத்தரோட சமையலும் வந்து டிஃப்ரெண்ட்டு நமக்கு கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதில் தான் வந்து ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு மாதிரி டேஸ்ட்டு வரும். எல்லாமே ஒரே பருப்பு குழம்புன்னு எடுத்தாலும் வந்து ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு டேஸ்ட் வரும். அவங்க வந்து இப்போ தக்காளி 2 போடுறவங்க ஒரு சிலர் 1 போடுவாங்க. காஞ்ச மிளகான்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒருத்தர் 2 போடுவாங்க, ஒருத்தர் 4 போடுவாங்க. அந்த காரம், உப்பு, இந்த இனிப்பு இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு வேரி ஆகுதோ அந்த மாதிரி டேஸ்ட் கொடுக்கும். எல்லாரும் ஒரே மாதிரி செஞ்சோம்னா ஒரே மாதிரி சமையல் நல்லா இருக்காதுல்ல உலகத்தில். அதால் வந்து டிஃப்ரெண்ட்டு இருக்கணுன்றதுக்காகவே இப்படி பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து அம்மா இப்படி தான் பண்ணுவாங்க, அதே மாதிரி நானும் பழகிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். கொத்தவரங்காவில் வெல்லம் போடுவோம். இந்த பாவக்காய் குழம்புல புளி குழம்பு அப்படின்னு வச்சோம்னா கொஞ்சம் வெல்லம் போடுவோம். பாவக்காவே வந்து நம்ம பருப்பு போட்டும் செய்யலாம், துவரம் பருப்பு வச்சு இல்லை சிறு பருப்பு வச்சும் செய்யலாம். அந்த மாதிரி ஒரு நாள் செய்கிறேன் பாருங்கள், அது சுத்தமாக கசப்பே தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். பாவக்கான்னு நீங்கள் சொன்னால் தான் தெரியும், அந்த மாதிரி வந்து இருக்கும். அது இன்னொரு நாளைக்கு பண்ணலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சமையல் முடிச்சாச்சு. இன்றைக்கி வந்து சமையல்னு பார்த்தீங்கன்னா சாப்பாடு, ரசம், பாவக்காய் புளிக்குழம்பு, கொத்தவரங்காய் பொரியல். அதுக்கப்புறம் வந்து எங்கடா இங்கே வத்தலே காணோம் ஃப்ரெண்ட்ஸ். ரிலையன்ஸில் வந்து வத்தல் வாங்கிட்டு வந்தேன். எப்படி இருக்குதுன்னு தெரியல, பொரிச்சு பார்க்கணும் இன்னைக்கு. ஜவ்வரிசி வத்தல் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ், கலர் கலராக. சரி, இது எப்படி வரும்னு நான் தெரியல, இன்னைக்கு பொரிச்சு பார்த்துடுறோம் இதையும். ஃப்ரெண்ட்ஸ், டீ ரொம்பவே லேட்டாக ஆயிடுச்சு இன்னைக்கு. சமையலே முடிச்சிட்டேன். சமையல் ஸ்டார்டிங்லேயே வந்து டீ குடிச்சிடுவேன். இன்னைக்கு வந்து இப்போ தான் போடுறேன். இது வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு, பார்க்கலாம் எப்படி வருதுன்னு தெரியல. ஜவ்வரிசியே ஒரு மாதிரி நல்லா காஞ்சிருந்தால் தான் நல்லாயிருக்கும். எப்படி வருது தெரியல. பா, இவ்வளோ பெருசு வருது, கடவுளே.
ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ பெருசு வரும்னு எதிர்பார்க்கல நான். ஒன்றா தான் போடணும் போல இருக்குது. நல்ல வேளை 2-3 போட்டிருந்தேன்னா எடுத்து அதுக்கப்புறம் தான் போடணும் போல். இவ்வளோ பெருசு வரும்னு எதிர்பார்க்கல ஃப்ரெண்ட்ஸ் நான். எப்பா அப்பளம் நம்ம உளுந்து அப்பளம் போடுறோம்ல, அந்த மாதிரி அளவுக்கு வருது. நல்லா இருக்குதே. அப்படியே மடியுது வேணுன்ற மாதிரி. எங்கெல்லாம் பொரியுதோ அந்த இடம்லாம் வேற எழும்பியுது. ஷேப்பே மாறி வருது, அப்படியே ஃப்ளாட்டாக வர மாட்டேங்குது. சோ உருண்டுக்குதுயா கடவுள், இது எப்படி மெயின்டைன் பண்ணுறதுன்னு தெரியலையே. அப்பா நம்மளே விரிச்சிடலாம். வந்து எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து ஜவுக்கு ஜவுக்குன்னு இருக்குமா அப்படின்னு ஒரு அதை பார்க்கும்போதே அப்படிதான் தோணுது. செம்மையாக இருக்குது, நல்லா பொரிஞ்சிருச்சு. நான் இதை வாங்கும்போது கொஞ்சம் பயந்தேன், ஏன்னா வந்து ஒரு மாதிரி சவுக்கு சவுக்குன்னு இருந்துச்சுன்னா வீணாக போயிடுமேன்னு. சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், உண்மையாகவே பரவாயில்ல, வாங்கலாம், ஒர்த்து தான். இது வந்து கலப்படம் வரத்துக்கு எதுவும் வாய்ப்பு இல்லை. ஏன்னா வந்து மரவள்ளி கிழங்குல செய்கிறது தான் ஜவ்வரிசி. சூப்பர், நல்லா இருக்குது. கஞ்சி வத்தல்லாம் வந்து வருஷத்துக்கு போட்டுக்குவேன் ஃப்ரெண்ட்ஸ். போன வருஷம் போடவே இல்லை. அதால் என்னெல்லாம் பண்ண வேண்டியது இருக்குது பாருங்கள். இன்னும் இந்த வருஷம்லாம் ஏதாவது வாங்கி தான் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம், அப்பளம் அதெல்லாம். சரி, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குதே, பார்க்கலாம், ட்ரை பண்ணி பார்க்கலான்னு நினச்சேன். கொஞ்சம் தான் வாங்கினேன் பாருங்கள். பயந்துட்டு நல்லா இல்லைன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு கொஞ்சம் தான் வாங்கினேன். செம்மையாக இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சமைச்சு முடிச்சுட்டு இன்னைக்கு டீ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாவக்காய் குழம்பு, கொத்தவரங்காய் பொரியெல்லாம் வந்து இதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் இருக்கும், சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, ரொம்ப எம்மியாக இருக்கும், நல்லாயிருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்களேன். என்னடா வெல்லம் போட்டாலேன்னு நினைக்காதீங்க, செம்மையாக அதுதான் எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டே கொடுக்கும். இதையும் அந்த வெல்லம் போடாத ரெசிபியும் இதையும் டேஸ்ட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வந்து இதுதான் பிடிக்கும். ஃப்ரெண்ட்ஸ், வெல்லம் வந்து நிறைய போடாதீங்க, குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி ஓரளவுக்கு இப்போ நான் ஒரு அரை கிலோ கொத்தவரங்காய் செஞ்சேன்னா ஒரு ஸ்பூன் தான் போட்டேன். அந்த மாதிரி வந்து பார்த்து போடுங்க. ரொம்ப அதிகமாக போயிடுச்சுன்னா இனிப்பு தெரியும்ல. எப்படின்னா வந்து மைல்டாக இருக்கணும். இனிப்பு காரம் எல்லாமே வந்து ஒரே ஈக்குவலாக இருந்துச்சுன்னா அது ஒரு மாதிரி சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய போட்டுறாதீங்க, அப்புறம் நிறைய போட்டுட்டு என்னடி இனிக்குது அப்படின்னு திட்டாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.